ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலை அப்படின்ற இந்த ஒரு ஆலயத்தில் உத்தரவு பெட்டி ரொம்பவே பிரபலமானதுன்னு சொல்லுவாங்க. இந்த உத்தரவு பெட்டியினுடைய மகிமையை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்தர்களுடைய கனவுல தோன்றக்கூடிய அந்த ஒரு பொருள் தான் முருகனே வந்து உணர்த்தக்கூடிய ஒரு செய்தியை நினைத்து அந்த பொருளை வந்து வைத்து வழிபாடு செய்வாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கடல் நீர் வைத்து வழிபாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கு. அக்டோபர் மாதத்தில் பக்தர்களுடைய கனவுல தோன்றி கடல் நீர் வைத்து பூஜிக்கப்படுறதுனால பக்தர்கள் மத்தியில் கடல் சீற்றங்கள் ஏதாவது ஏற்படுமோ, கடல் அபாயங்கள் ஏற்படுமோ, இல்லை சுனாமி, பேரலை, புயல் இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் நடக்குமோ அப்படின்ற பயத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த விஷயம் எப்போலேருந்து செயல்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய வெளிப்பாடுகள் எல்லாமே டிசம்பர் பத்தொன்பதற்கு பிறகு இருக்கும் அப்படின்னு பெரும்பாலும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் இந்த உத்தரவு பெட்டி கொடுக்க போகுது அப்படின்ற மாதிரி மக்களிடையே வந்து பரபரப்பும் இருக்குது, எதிர்பார்ப்புகளும் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாக இந்த உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா அடுத்து நடக்கக்கூடியதை உணர்த்தக்கூடிய வகையில் மட்டுமே வந்து இருக்கும் அப்படின்னு எல்லாராலையும் நம்பப்படக்கூடிய ஒரு விஷயந்தான். எந்த மலைக்கோவிலிலுமே இல்லாத ஒரு சிறப்பு அம்சமாக இருக்கக்கூடியதுன்னா அது இந்த உத்தரவு பெட்டி தாங்க. ஏதாவது ஒரு பொருளை வச்சு சிறப்பு பூஜை வந்து செய்வாங்க, அதுதான் வழக்கம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பக்தர்களுடைய கனவுல முருகனே வந்து ஒரு பொருளை வந்து குறிப்பிட்டு சொல்லுவாங்க அப்படின்றதும், அந்த பொருளை தான் அவங்க அந்த பூஜையில் வைப்பாங்க அப்படின்றதும் உண்மையான ஒரு விஷயம். அதாவது கடந்த ஆறாம் தேதி மார்ச்சில் பார்த்தீங்கன்னா கற்பூரமும் பெரம்பும் வந்து வைத்து வழிபாடு செய்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஏழு மாதத்துக்கு அப்புறம் இப்போ தாங்க கடல் நீர் வச்சு அக்டோபரில் வழிபாடு செய்திருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் எந்த ஒரு பொருளும் வந்து மாற்றப்படலை. கடல் நீரை வைத்து வழிபாடு செய்யறதுனால இயற்கை சீற்றங்கள் ஏதாவது வந்து நடக்குமோ அப்படின்ற மாதிரியான பயம் இருக்குது. இல்லைன்னா கடல் சார்ந்த தொழிலில் ஏதாவது நல்ல ஒரு வளர்ச்சிகள் கிடைக்குமோ அப்படின்ற எதிர்பார்ப்பும் மக்கள்கிட்ட வந்து இருக்குது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து வச்சு பார்க்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே மக்களுக்கு உணர்த்தக்கூடியவர் அப்படின்றதுனால தான் சிவன்மலை ஆண்டவர் வந்து ரொம்பவே வந்து சிறப்பான ஒரு இறைவனாக வந்து பார்க்கப்பட்டுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதனால தான் இந்த கண்ணாடி பேழைக்குள்ளே வைக்கப்படக்கூடிய பொருட்களுக்கு எல்லா விதமான எதிர்பார்ப்புகளும் இருக்குது மக்கள்கிட்ட அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த ஒரு பொருளின் மூலமாக ஏற்படக்கூடிய மாற்றங்களானது டிசம்பர் பத்தொன்பதுக்கு பிறகு மிகப்பெரிய மாற்றங்களாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதாவது என்ன வகையில் இந்த பொருள் வந்து செயல்பட இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். கூடவே மேசராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க இருக்குது அப்படின்றதையும் நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய இறுதி மாதமான டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்களானது எப்படி இருக்கு? மேச ராசி நேயர்களுக்கோ அல்லது மேச லக்கணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கோ ஏராளமான நன்மைகள் வரக்கூடிய நாட்களில் வந்து நடக்க இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுக்கு பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறமாவே பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் வந்து இருக்க போகிறாரு. பாக்கியஸ்தானத்தில் இருந்து செயல்படக்கூடிய இவர் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள், வழக்குகள், சிக்கல்கள் இப்படி எல்லாமே வந்து தீர ஆரம்பிக்கும். அதாவது இப்போது நீங்கள் சொத்தை தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலையால் நீங்கள் அங்கேருந்து இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வரும். அதாவது அந்த சொத்து பார்த்தீங்கன்னா உங்களை தேடி இப்போ உங்ககிட்ட வரப்போகுது. இது வரைக்கும் உங்களுக்கே இல்லை அப்படின்னு உங்களுக்கே தோணியிருந்தாலுமே கூட இப்போ கை தேடி வரக்கூடிய ஒரு நேரம். தந்தை வழி உறவுகளால் நீங்கள் நிறைய ஆதாயங்களை இப்போ வந்து பார்ப்பீங்க. ஸோ அவங்க மூலியமாக உங்களுக்கு அவங்க சப்போர்ட்டிவாக இருக்கிற மாதிரி தோணும், இல்லை அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். சொத்துக்கள் வந்து அவங்க வந்து உங்களுக்கு கொடுக்கலன்னு சொன்னதை கூட இப்போ கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். உறவினர்கள்ட்ட இருக்கக்கூடிய உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இன்னும் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் மேசராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பருடைய இறுதியில் வந்து நடக்க இருக்கு. பணப்புழக்கம் எப்படி இருக்குன்னா ரொம்ப ரொம்ப தாராளமாக இருக்கும். பொருளாதாரத்திலையும் நல்ல ஒரு உச்சம் கிடைக்கும். வாழ்க்கையில் நிச்சயம் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்குது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் இழந்ததை எல்லாமே இப்போ வந்து திரும்ப பார்க்கலாம். ஏழரை சனியானது நடந்துட்டு இருந்தாலுமே கூட உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் கூடவே வந்து கிடைக்க இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வாழ்க்கையில் ஒரு முன்னேற்ற பாதைக்கு நீங்கள் போகிறதுக்கான பல்வேறு விதமான கதவுகள் வந்து திறக்க ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன விஷயங்கள் வேணாலும் செய்யலாம். எல்லா இடமுமே உங்களுக்கு வழி கொடுக்கும். எங்கெங்கெல்லாம் இப்போ உங்களுக்கு நீங்கள் போகிற இடம்லாம் எங்கெல்லாம் லாக் ஆனிச்சோ இப்போ அங்கே எல்லாமே உங்களுக்கு வழி கிடைக்கும். ஸோ நீங்கள் அடுத்தடுத்த விஷயங்களை செய்கிறதுக்கு ஒரு ஃப்ரீடம் கிடைக்கும். வீடு, நிலம், அது மாதிரி புதுசாக சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. மனசில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதாவது ஒரு உற்சாகத்தோடு இருப்பீங்க. யார் என்ன சொன்னாலும் கேட்காம நீங்கள் சொல்கிறது தான் சரின்ற மாதிரி ஒரு வரி ஒரு துரு துரு துருன்னு இருக்கிற மாதிரி இருப்பீங்க. எல்லாருக்கிட்டேயுமே வந்து அன்பு செலுத்தக்கூடிய ஒரு நேரம்தான். தெளிவான திட்டமிட்டீங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு இழுபறியாக இருந்துச்சோ, நடக்காமல் வந்து இருந்துச்சோ, எதெல்லாம் தட்டி போணுச்சோ அதை எல்லாத்தையுமே இப்போ நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நிறைவேற்றிக்கலாம். அதற்குரிய ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு இதை சொல்லலாம். தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாம் அதிகரிக்கிறதுனால உங்களால் சிறப்பாக வந்து செயல்பட முடியும். எல்லாரிடத்துமே யாருக்கிட்டேயுமே வந்து வித்தியாசம் பார்க்க தேவையே இல்லை. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. இருந்தாலும் ஆரோக்கியம் அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக கவனமாக தான் நீங்கள் இருக்கணும். ஒரு சில நேரங்களில் மேசராசிக்காரங்களுக்கு என்னெல்லாம் விஷயங்கள் நல்லது நடக்கணும் அப்படின்னு இருந்துச்சோ அதெல்லாம் நீங்கள் தடைகளை பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த தடையெல்லாம் இப்போ விலகும். ரொம்ப நாளாக திருமணமாகாமல் இருக்கக்கூடிய மேசராசி என்பர்களே, உங்களுடைய சுபகாரிய தடையில் இருந்த எல்லா தடைகளும் விலகிறதுனால இப்போது அந்த முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் சூப்பரான ஒரு நேரம். அதாவது உங்கள் வீடு தேடி நல்ல விஷயங்கள்லாம் வரும். வாழ்க்கை துணை யார் அப்படின்றத இப்போ தான் நீங்கள் அடையாளமே வந்து கண்டுப்பீங்க. இவ்வளவு காலமாக நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கலாம், விலகி போயிருந்திருக்கலாம். உங்களுடைய எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு டைமிங் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய டிசம்பர். சொல்லப்போனால் குரு பகவான் இப்போ உங்களுக்கு உச்சம் அடைஞ்சிருக்காரு இல்லையா? உச்சமடைஞ்ச குரு பகவான் உங்களுக்கு எங்கே இருக்காருன்னா சுகஸ்தானத்தில் இருக்கிறாரு. சுகஸ்தானத்தில் குரு உச்சம் அடைகிறதுனால ஆரோக்கிய தொந்தரவுகளும் பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்கும். அடியோடு வந்து போகும் அப்படின்னு சொல்லலாம். அபாயகரமான முன்னேற்றம் ஆரோக்கியத்திலையும் இருக்கும். ஸோ ஆரோக்கிய ரீதியான பிரச்ச பிரச்சனைகளை வந்து இவ்வளோ காலமாக பார்த்துட்ருக்கீங்க, சந்திச்சிட்ருக்கீங்க, இதுக்கு ஒரு நெ நிரந்தரமான முடிவு இல்லையா அப்படின்ற மாதிரி கவலைப்படக்கூடியவர்கள் எல்லாருக்குமே அந்த கவலைகள் விலகக்கூடிய ஒரு நேரம். எல்லா மாற்றங்களும் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கஷ்டப்பட்ட காலங்கள் எல்லாம் முடிய போகுது. என்னங்க சனி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, எல்லாமே வந்து நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, சனி பகவான் வந்து கர்ம வினைக்காரகன், வினைகளுக்கு ஏற்ப மட்டுமே பலன்களை கொடுக்கக்கூடியவர். அதனால் ஏழரை சனியானது நடக்குதே அப்படின்னு நினச்சி கவலைப்பட வேண்டிய அவசியம் கட்டாயமும் யாருக்குமே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன செய்திருக்கீங்களோ, உங்களுடைய கர்மாக்கள் எப்படி இருக்கோ அதற்கான பலன்களை தான் சனி பகவான் வந்து கொடுப்பார். ஸோ ஒவ்வொருத்தருமே நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளை வந்து நினைத்து வருத்தப்பட்டு அதை திருத்தி கொள்றதுக்கான நல்ல ஒரு வாய்ப்பையும் வழியும் தான் வந்து சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால தான் அவரை வந்து நல்ல ஆசான் அப்படின்னு சொல்கிறது. நீங்கள் பண்ணது தப்பு அப்படின்னு அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. ஆனால் சனியினுடைய காலகட்டம் வரும் பொழுது நம்ம செய்த தவறுக்காக நம்ம வருத்தப்படக்கூடிய நிலைக்கு அவர் கண்டிப்பாக வந்து கொண்டு போவார். அந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களில் உங்களுக்கு நல்ல பாடங்களை புகுத்தி நல்ல ஒரு வழிகாட்டியாக இருப்பாரே தவிர உங்களை வந்து பெருசாக தொந்தரவு பண்ணக்கூடியவர் அவர் கிடையாது. இப்போது அப்படி தான் உங்களுக்கு எல்லா வகையிலையுமே மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உறுதியாக வந்து கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா மாற்றத்தையும் நீங்கள் இப்போ சரி பண்ண போகிறீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, ஆனால் இப்போ ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ஆசைகள் என்னவோ அதெல்லாம் ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து நிறைவேற்றுறதுக்கான ஒரு நேரமாக இந்த நேரம் இருக்கும். செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறாங்க அப்படின்றதுனால தேவையில்லாத சங்கடங்கள் உங்களுக்கு வரும். தேவையில்லாத விஷயங்களை செய்வீங்க. செய்யாத தவறுக்கு கூட நீங்கள் இப்போ பழி சுமக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகளும் உங்களுக்கு வர இருக்குது. நிறைய சிக்கல்களில் போய் சிக்கிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, மறந்துடாமல் மேசராசிக்காரங்க நோட் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் நீங்கள் தலையிடாதீங்க. எல்லாத்த விட்டும் விலகியே இருங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருங்க. மற்றவங்களுடைய விஷயம் உங்களுக்கு அது தேவையில்லாதது அப்படின்றத நீங்கள் உணர்ந்துட்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லது. குழந்தைகளாலேயும் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டு தான் போகும். ஸோ இந்த மாதிரியான சின்ன பிரச்சனைகளுக்கு கூட உங்களுக்கு வந்து இருக்கக்கூடாது, விலகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடுகள் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு வர இருக்கக்கூடிய ஆபத்துக்கள் எவ்வளவு பெரிய விஷயங்களாக இருந்தாலுமே கூட அது வந்து தடைப்படும். குலதெய்வத்தினுடைய அருள் தான் முதல்ல நமக்கு கிடைக்கணும். அந்த அருள் கிடைச்சிது அப்படின்னா மற்ற தெய்வங்கள் எல்லாருமே நம்ம கூட வந்துடுவாங்க, அவங்களும் அருள் பாலிப்பாங்க. ஸோ அந்த ஒரு இறைவனுடைய அருளை நீங்கள் வந்து பெற்றுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போது குலதெய்வ வழிபாடு செய்கிறது நிச்சயமாக அற்புதமான ஒரு மாற்றத்தை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். தவறாமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். மேசராசி அன்பர்கள் இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் வந்து உண்மையானதாக இருக்கணும். ஸோ இறைவன்கிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அவருடைய பெயரை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். வரக்கூடிய டிசம்பர் பத்தொன்பதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமாவாசையும் ஏற்பட இருக்கிறதுனால அமாவாசை வழிபாடுகள் செய்யக்கூடியவங்களும் முறைப்படி செய்துக்கோங்க. அது இன்னும் உங்களுக்கு கூடுதலான பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவில் நிறைய தகவல்களை கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.